அனைவருக்கும் வணக்கம். 1/9/2025 முதல் 7/9/2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கேன். கும்பராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்கும் வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சுப காரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பேறு கிடைக்கும். உடல்நலத்தில் அக்கறை தேவை. ஜென்மத்தில் ராகு பகவான் உள்ளதால் பேச்சில் மட்டும் கவனமாய் பேச வேண்டும். இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாக இருங்கள். நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து இந்த வாரம் சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசி நேயர்களே, இந்த வாரம் அற்புதமான பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். உடல்நலத்தில் அக்கறை தேவை. உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுப செலவும் உண்டு, பண வரவும் உண்டு. நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து இந்த வாரம் நல்ல பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை.